Hi students, welcome to Exams Efficient. இது வந்து தரம் 1 மாணவர்களுக்கான கணித வினாத்தாள் மூன்றாம் தவணைக்கானது. அந்த வகையில் வந்து செயற்பாடு 1 பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய தலையங்கத்தை வாசிக்க வேணும். வகைப்படுத்துவோம். என்ன செய்யட்டுமாம்? எங்களை வகைப்படுத்தட்டுமாம் என்று சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கட்டம் ஒன்றுக்குள்ள உங்களுக்கு ரெண்டு விதமான உருக்கள் தரப்பட்டிருக்குது. ஒன்று வந்து பூ இருக்குது, அடுத்ததாக வந்து இலை இருக்குது. பூக்களும் இலைகளும் இங்கே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கட்டங்கள் தரப்பட்டிருக்குது. அப்போ இப்போ உங்களை வகைப்படுத்தட்டுமா? அப்போ எப்படி வகைப்படுத்த போகிறீங்கள்? ஒன்றுக்குள்ள பூக்களையும் இன்னொரு கட்டத்துக்குள்ள இலைகளையும் நீங்கள் இப்போ வரைய வேணும். சரியா? அப்போ வரைய தொடங்கிக்கு முன்னம் நீங்கள் முதலாவதாக என்னத்தை வரைய போகிறீங்கள் என்றதை நீங்கள் முதல்ல முடிவெடுக்க வேணும். முதலாவதாக நான் இப்பொழுது பூக்களை வரைய போகிறேன். அப்போ பூக்களை வரைகிறதுக்கு முதல்ல நாங்கள் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால் எத்தனை பூக்கள் காணப்படுகின்றன என்பதை எண்ணிக்கொள்ள வேண்டும். 1, 2, 3, 4 பூக்கள் தரப்பட்டுள்ளன. அப்போ முதலாவதாக நாங்கள் 4 பூக்களை என்ன செய்ய வேணும்? முதலாவது கட்டத்துக்குள்ள 4 பூக்களை இப்பொழுது வரைய வேணும். சரியா? இது வந்து பிள்ளைகள், சரி நான் பெருசாக்கி போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து பேப்பரில் இருக்கிறபடியால் நீங்கள் வடிவாக்கிறலாம். அதோடு நீங்கள் வந்து வரையும் பொழுது பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட என்றாலும் நாலுமே வந்து ஒத்த உருக்களாக நீங்கள் வரைந்து கொள்ள வேணும். சரி, 5 இதழ் பூ இருக்குது. அப்போ 5 இதழ் பூவை கீறிட்டு இப்படி. சரியா? அடுத்தது சாரி 4 பூக்களையும் நான் இப்பொழுது வரைந்து விட்டேன். அடுத்ததாக வந்து இலைகள் காணப்படுது. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்யணும்? இலைகளை வந்து எண்ணிக்கொள்ள வேண்டும். எத்தனை இலைகள் காணப்படுகின்றன என்றதை எண்ணணும். 1, 2, 3, 4, 5 இலைகள் காணப்படுகின்றன. அப்போ நாங்கள் இந்த கட்டத்துக்குள்ள 5 இலைகளை வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய வேணும்? வரைய வேணும். சரியா? ஆக நாங்கள் 5 இலைகளை என்ன செய்யணும்? வரைந்து கொள்ள வேணும். சரி, அப்போ 5 இலைகளையும் நாங்கள் இப்பொழுது வரைந்து விட்டோம். 4 பூக்களும் 5 இலைகளும் இப்போ நாங்கள் வரைஞ்சு போட்டோம். இனி வந்து செயற்பாடு 2 நாங்கள் இப்போ செய்ய வேணும். செயற்பாடு 2 பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வரும் கோலம் வரைக என்று தரப்பட்டிருக்குது. அடுத்து வரும் கோலத்தை என்ன செய்யட்டுமாம்? உங்களை வரையட்டுமாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முதலாவதாக ஒரு முக்கோணி, அடுத்தது ஒரு சதுரம், முக்கோணி, சதுரம், முக்கோணி. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு சதுரத்தை வரைய வேணும். அடுத்ததாக வட்டம், நீள் சதுரம், செவ்வகம் என்ன வட்டம், செவ்வகம், வட்டம், செவ்வகம், வட்டம். சரியா? அடுத்தது மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி 2 இப்படி வெட்டு போட்ட கொடியாக இருக்குது. அடுத்தது ஒரே ஒரு முக்கோணி மாதிரி வர்ற கொடி, அடுத்ததாக 2 டபுள் ஜூ மாதிரி, அடுத்ததாக வி மாதிரி, அடுத்தது டபுள் ஜூ கொடி, அடுத்தது வி கொடி. அப்போ நாங்கள் அடுத்ததாக கீற வேண்டியது என்ன? அடுத்ததாக வந்து கீற வேண்டியது அடுத்தது ஒரு டபிள்யூ கொடி. சரி, அப்போ இறுதி வினா பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்து, அடுத்தது செவ்வகம், பந்து, செவ்வகம், பந்து, செவ்வகம். அடுத்ததாக நாங்கள் வரைய வேண்டியது ஒரு பந்தாக இருக்க போகுது. என்ன? பந்தாக இருக்க போகுது. சரியா? அப்போ நாங்கள் செய்து போட்டோம் ரெண்டாவது செயற்பாடு. அடுத்ததாக நாங்கள் செய்ய போகிறது செயற்பாடு 3. செயற்பாடு 3இல் முதலாவதாக தரப்பட்டிருக்கிறது கூட்டுவோம் என்று சொல்லி ஒரு பயிற்சி தந்திருக்கணும். கூட்டட்டுமா? சரியோ? அப்போ நாங்கள் முதலாவதாக கூட்டுவோம். 3ஐயும் 2ஐயும் கூட்ட வேணும் என்று தந்திருக்கிறோம். 3 கூட்டுக 2. சரியா? 3ஓட 2 கூட்டட்டுமா என்று சொன்னால் நீங்கள் ஒரு கையில் 3 இன்னொரு கையில் 2 எடுத்துக்கொண்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க தேவையில்லை. 8 2 அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் பிறகு உங்களுக்கு விரல்களே சில நேரத்தில் காணாமல் எல்லாம் போகும். என்ன விரல் உங்களுக்கு பத்தாமல் இருக்கும் நிறைய பெரிய தானங்கள் வரும் பொழுது. அப்போ கூட்டும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் பெரிய தானத்தை நீங்கள் உங்களோட மனசில் வச்சிருங்க. மூன்றோ இரண்டோ பெருசு என்றது உங்களுக்கு தெரியும். 3 தான் பெரிய இலக்கமாக இருக்க போகுது. அப்போ அந்த 3 என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட மனசு இதண்டு வையுங்க. அந்த மனசில் வச்சுக்க போகிறீங்க 3 என்றதை. அடுத்தது என்ன? 2. அப்போ 2 மட்டும் உங்களோட கையில் எடுத்துக்கொள்ளுங்கோ. எடுத்து போட்டு 3க்கு அடுத்தது என்ன? இப்போ கையில் நாங்கள் 2 பேரும் எடுத்து வச்சுக்கிறோம். 3க்கு அடுத்தது என்ன? 4. அடுத்தது 5. அப்போ விடை என்ன? 3ஐயும் 2ஐயும் கூட்டினால் விடை 5. சரியா? அடுத்தது 4ஐயும் 3ஐயும் கூட்டட்டுமா? அடுத்து என்ன செய்யட்டுமா? 4ஐயும் 3ஐயும் கூட்டட்டுமா? அப்போ உங்களோட மனசுக்குள்ளே என்ன செய்ய போறீங்கள்? பெரிய தானத்தை கொண்டு போய் வச்சிருக்க போறீங்கள். அப்போ 4 உங்களோட மனசில் இருக்குது. 3 என்ன செய்ய போறீங்கள்? உங்களோட விரலில் எடுக்க போறீங்கள். 3 எடுத்து போட்டீங்கள். அடுத்தது 4க்கு அடுத்தது என்ன? 5, 6, 7. சரியா? அப்போ 4ஐயும் 3ஐயும் கூட்டினீங்களா உங்களுக்கு என்ன விட வரும்? 7 என்று வரும். சரியா? அடுத்ததாக வந்து 3ஐயும் 6ஐயும் கூட்டட்டுமா? அப்போ உங்களுக்கு தெரியும் பெரியதானம் என்னண்டு. 3 6 பெரியதானம்? 6. அப்போ 6 தூக்கி உங்களோட மனசுக்குள்ள வச்சிருப்பீங்களா? 6 மனசுக்கு வச்சுட்டு என்ன செய்ய போறீங்க? இப்போ உங்களோட கையில் 3 எடுக்க போறீங்கள். அப்போ 6க்கு பிறகு எத்தனை? 7, 8, 9 என்று உங்களோட விரல்களை மடித்து மடித்து கூட்டி போடுவீங்கள். அப்போ இப்போ என்ன விட இதுக்கு? இதுக்கு விட 3ஐயும் 6ஐயும் கூட்டினீங்கள் என்றா வருகின்ற விட எத்தனை? 9. சரியா? அடுத்தது வந்து 6உம் 1உம், 6ஐயும் 1ஐயும் கூட்டட்டுமாம். அப்போ நீங்கள் முதலாவதா பெரியதானம் 6 என்ன செய்ய போறீங்கள்? உங்களோட மனசில் வச்சிருக்க போறீங்கள். 6 1 விரல் எடுக்க போறீங்கள். அப்போ 6க்கு அடுத்தது எத்தனை? 6க்கு அடுத்தது 7 என்று உங்களுக்கு விட வந்து கொள்ளும். அடுத்ததாக 3ஐயும் 3ஐயும் கூட்டட்டுமா? அப்போ இதில் வந்து ஒரு தானம், ரெண்டுமே ஒன்று தானே. 3 ஒன்றை நீங்கள் கொண்டே உங்களோட மனசில் வையுங்கோ. இன்னும் ஒரு 3 உங்களோட விரலில் எடுங்கோ. எடுத்தீங்கள் என்றால் 3க்கு பிறகு 4, 5, 6. அப்போ 3ஐயும் 3ஐயும் கூட்டினால் எத்தனை? 6 என்று உங்களுக்கு விடை வந்து கொள்ளும். சரியா? இப்படித்தான் நீங்கள் செய்ய வேணும். முழுக்கதையும் கொண்டு விரல் எடுத்து கொண்டிருக்க கூடாது.
மிக பெரிய ஒரு தானத்தை மனசில் வச்சுக்கொண்டு அதுக்கு அடுத்ததாக எத்தனை? 3ன்னா 3க்கு அடுத்தது 4, 5, 6 என்று கூட்ட வேணும். சரியா? அடுத்த செயற்பாடு உங்கள்கிட்ட சொல்லப்பட்டிருக்கிறது கழிப்போம்னு சொல்லியிருக்கிறோம். கழிக்கட்டுமா? கழிக்கிறதுன்னு சொன்னால் என்ன? உங்கள்கிட்ட 3 மாம்பழம் இருக்குது. அதில் 2 மாம்பழத்தை உங்களோட நண்பிகிட்ட கொடுத்துட்டீங்க. இப்போ உங்கள்கிட்ட மிஞ்சி இருக்கிறது எத்தனை என்று கேட்டால் 3 இருந்தது, 2 தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட எத்தனை இருக்குது? உங்கள்கிட்ட உள்ளது இப்போ 3 மாம்பழம் இருந்திருக்கு. சரியா? 3 மாம்பழம் இருந்திருக்குது. உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட என்ன செய்து போட்டீங்க? 2 மாம்பழத்தை கொடுத்துட்டீங்க என்றால் எஞ்சியது எத்தனை? 1 என்று உங்களுக்கு விட கிடைச்சு கொள்ளும். சரியா? தொடர்ச்சியான வினாக்களை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட உங்களோட பேரை வந்து கமெண்ட் பண்ணுங்க பிள்ளைகள். அப்போ தான் வந்து எனக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். சரியா? வீடியோ எப்படி இருந்தேன்னு சொல்லியும் நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்கள். நன்றி.